ஒரு சின்ன ஒரே ஒரு நான் ஒரு லுக்கு விட்டு காமிச்சார், அது போதும். அது அது வந்து ஒரு ரெண்டு பக்கம் டைலாக்கும் அது சமமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம். இந்த மாதிரிலாம் ஒரு ஹீரோ கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் இல்லை. என்ன பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் பேசுகிற தைரியம், அந்த கட்ஸ், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது படத்தில். இது யார் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப எங்களுக்கு டிஆர் சார் தான் ஞாபகம் வந்தாங்க. படத்தோட பெரிய பலம் அதுதான். அவர் எப்போ அந்த படத்தை ஒத்துட்டாரோ அப்போ தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம். Vijay Sethupathi க்கு டிஆர் சாருக்கு ஒரு சரியான ஒரு போட்டியாக அந்த படத்தில் அவரோட நடிப்பு இருக்கும். Kavan இப்போது ரீசெண்டாக ஒரு ஒரு தேர்ட்டி இயர்ஸாக பார்த்தீங்கன்னா எ எங்கெங்கே நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. இப்போ சயின்ஸு அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நிறைய மாற்றங்கள் எங்கே நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ற விஷயங்களாக இருக்கும், இட்லி, பீஸா, ஸ்பெகட்டி, எந்த ஃபுட் என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் பெரிய மாற்றங்கள் இல்லை. அது சர்வ் பண்ணுற பிளேட்ஸ் வேணால் மாறி இருக்கலாம். அதே மாதிரி மற்ற விஷயங்கள்ல மாறி இருக்கு. ஆனால் நம்மள நம்மக்கிட்ட வர விஷயம் இந்த தகவல், மீடியா இருக்குது பார்த்தீங்களா, மீடியாவில் நடந்த மாற்றங்கள் ஒரு கடைசி டுவெண்ட்டி இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள். இன்றைக்கி வந்து ஒரு டிவி, இன்டர்நெட் அதெல்லாம் மீறி வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வந்து ஒரு பெரிய சர்வசாதாரணமாக யா யாரை வேணால் எங்கே வேணால் ஒரு பெரிய ஒரு விஷயத்த ஒரு லட்சக்கணக்கான மக்களுக்கு அதை பரப்பி நல்லதும் பண்ண முடியும். அதே சமயத்தில் ஒரு தப்பான நியூஸையும் போட முடியும். வாட்ஸ்அப்லேருந்து, ட்விட்டர்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு மீடியாவில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது க கோ பார்த்தீங்கன்னா ஒரு என்ன மாதிரினா ஒரு கோ வந்து ஒரு பத்திரிகை துறையிலுக்கும் ஒரு அரசியல் ரெண்டுத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு விஷயம்னு சொல்கிறப்போ கவன்றப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் இது மாதிரி என்ன நடக்குது, இதை இதை வச்சு இதில் இருக்க ஒரு நல்லதுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கலாம் உலகத்தில், அது ஒரு கெட்டதுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கவர் பண்ணுறோம் நம்ம. நான் சொல்கிறது மீடியான்னு சொல்லும்போது உங்களை ஒரு பொதுவாக மீடியான்னு சொல்லும்போது அதில் ஒரு முக்கியமான பங்களிக்கிறது சினிமாவும் தான். சினிமாவும் ஒரு முக்கியமான மீடியா. பத்திரிகை துறை, மற்ற சேனல், இவங்களாம் இவங்களாம் வந்து ஒரு தகவலை பரிமாறிக்க முடியுது, பல நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் ஆனால் சினிமாவிலேருந்து தான் ஒரு அரசியலே நிர்ணயிக்க முடிஞ்சது. சினிமான்ற மீடியாவில் தான் ஒரு அரசியலே சில மாற்றங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்கிறப்ப நம்ம பொதுவாக இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுறப்போ இதில் நடக்கிற சில விஷயங்களை வச்சு கூட அரசியலும் கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணிவிட்டு டிசம்பர்லேயே படத்தை முடிச்சிட்டோம். முடித்த பிறகு தான் மற்ற விஷயங்களுக்கு. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்களுக்கும் அந்த ஒரு வசனங்கள் கனெக்ட் பண்ணலாம், ஆனால் டைரெக்டாக எந்த அரசியல் கனெக்ஷனும் இருக்காது. ஆனால் வந்து அதில் சொல் பேசப்படுற வசனங்கள் வந்து ஒரு ஒரு எதுவுமே ஒரு ஒரு விஷயம் ரியலாக இல்லாக்காட்டி அது கரெக்டாக போய் மக்களை ரீச் ஆகாது. ஆனால் இதில் இருக்குது அந்த மாதிரி விஷயம். ஸோ இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட அகோரன் சார்கிட்ட ஏஜிஎஸ் அகோரன் சார், அவங்க பிரதர்ஸ், அவங்க அவங்கள பற்றி பேசணும். இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு படம் பண்ணும்போது ஒரு மூணு மூணு ஃபங்க்ஷன் இருக்கும். நிறைய பேசினா புதுசாக எப்படி பேசுறதுன்னு தெரியல. இருந்தாலும் அவங்கள பிடிச்ச விஷயம் ஃபஸ்ட்டு வந்து எந்த ப்ரொடியூசர் நீங்கள் வேணால் எடுத்துங்க, சினிமாவில் எங்கே வேணால் எடுத்துங்க, ஃபஸ்ட்டு கூடும்போது ஒரு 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 குறிப்பிட்ட ஹீரோ பேரை சொல்லி இவரோட கால் ஷீட் பெரிய டாப் ஹீரோ, இவரோட கால் ஷீட் இருக்குது, படம் இவருக்கு ஒரு கதை சொல்லுங்கள், இவருக்கு பண்ணலாம் அப்படின்னு தான் பேசுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அடுத்து படம் பண்ணலான்னு தான் ஒரு கால் வரும். நம்ம போய் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லுவோம். அப்போ ஹீரோ யாருன்னே இருக்காது, எந்த ஹீரோ இருக்காது. அப்படி இல்லாமல் ஒரு கதைக்கு மதிப்பு கொடுக்குற ஒரு ப்ரொடியூசர்ஸ் முதல்ல அந்த கதையை கேட்டு கதை பிடிச்சிருந்தா இது யாரை பண்ணலாம் அப்படின்னு நான் அப்புறம் ஒரு ஒருத்தரை சஜஸ்ட் பண்ணுவேன். அப்படி தான் தொடர்ற ஒரு விஷயம். அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு உண்மையான ஒரு நல்ல ப்ரொடியூசர் மதிக்க வேண்டிய விஷயம் வந்து கதை. அதுதான் எல்லாத்துக்கும் மெயினான விஷயம். அதை மதிக்கிறவங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து முதல் பாராட்டுன்றது வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் படம்லாம் எடிட் பண்ணி போட்டு காட்டுறப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கால் நமக்கே வந்து ஒரே படத்தை எடிட் பண்ணிட்டு உடனே ஒரு ஒரு பத்து தடவை பதினஞ்சு பத்து தடவை இல்லை மேலேயே ஒரு ஒரு ஐம்பது தடவை படத்தை பார்த்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாத சமயத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொடியூசர் பாடுவோம். அவர்கிட்ட இருந்தால் ரைட் ஒரு படம் பார்த்துட்டு பதினோரு மணிக்கு பத்து பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணார். மறுபடியும் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணிவிட்டு அதை படத்தை பற்றி பேசுகிறார். ரொம்ப பாராட்டி அதில் அதை ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸ்லேருந்து எடிட்டிங்லேருந்து க வசனம் எழுதினவங்கலேருந்து எல்லாரையும் பற்றியும் பாராட்டுறாரு. அது வந்து அடுத்த நாள் பார்த்தா அவர் பிரதர் சுரேஷ் ஃபோன் பண்ணுறாரு. ஸோ அந்த அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு ஒரு ப்ரொடியூசரை வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, ஒரு கதை சொல்லி அதை வந்து அவங்க மனசில் அந்த கதை போயிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து அது மல்டிப்ளை ஆகிற விஷயம். அதாவது படமாக பார்க்குறப்ப அது எப்படி காட்சி அமைக்கப்பட்டது அப்படின்ற விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கு என்னோட டீம் தான் காரணம் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த இந்த கதை வந்து பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து யார் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒரு அடித்தா திருப்பி அடிக்கக்கூடாது, அடி வாங்கணும், ஆனால் தேட்டரில் கிளாப்ஸ் வரணும். ஸோ அந்த மாதிரி ஹீரோ யார் அப்படின்ற யோசிக்கிறப்போ பாதி ஹீரோ கதை சொல்ல கூட போக முடியாது. First title beginning first scene சொல்லும்போதே நம்ம காஃபி கொடுத்து துரத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு படம் கதை. ஸோ இதுக்கு யார் கரெக்டாக இருப்பாருன்போ Vijay Sethupathi மீட் பண்ண. அவர் பண்ண படங்கள்லாம் பிடிக்கும். ரொம்ப ஒரு ஒரு சட்டிலாக பல விஷயங்களை பண்ணுற ஒரு ஆள். அவர் பண்ணி முடிச்சுட்டு ஒரு கதை கேட்டு முடிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ஒன்று வருது, ஒரு பொண்ணு கேரக்டர் ஒன்று வருது. தக்ஷான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு பண்ணியிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அவங்க படம் ஒரு என்ன பண்ணுவாங்க, இதே கதையை நான் வேறு ஹீரோ கிட்ட சொல்லும்போது எனக்கு அவ்வளோதான் ஃபைட்டா அப்படின்னு சொன்னார். வேறு ஒரு ஹீரோ தூங்கியே தூங்கிட்டார் பாதியில். ஸோ அப்படிலாம் இருக்கிறப்போ இவர் வந்து என்ன பண்ணார், படம் கதை சொல்லி முடிச்சோன்னு கொஞ்ச நேரம் பேசாமல் ஒரு, அதாவது அவர் மனசில் போய் அந்த பொண்ணு கேரக்டர் கல்பனான்னு படத்தில் வரும்.
ம். ஆ ஆமாம்.
அந்த பொண்ணு மறுபடியும் அந்த எண்டில் அந்த பொண்ணு மறுபடியும் ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் போட்டால் நல்லாயிருக்கும்.
என்ன இருக்குது?
அதாவது கதையை கேட்டு எனக்கு ஃபைட் இல்லையா, எனக்கு இந்த டைலாக் இல்லையான்னு கேட்காம படத்தில் வர ஒரு ஒரு எட்டாவது ஒன்பதாவது கேரக்டர், அந்த கேரக்டரை ஞாபகம் வச்சு அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
வேணும்னா வந்து சாப்பிடுவாங்க, நான் கூப்பிட்றேன்.
ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு ஹீரோ கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் இல்லை.
வேணும்னா வந்து சாப்பிடுவாங்க.
அதாவது ஒரு ஒரு கதையை க தன்னை சுயநலமாக தான் இருப்பாங்க.
வயிறு ஒரு மாதிரி இருக்குது.
ஸோ அந்த அப்போ தான் தெரிஞ்சது கரெக்டாக சார். அவர் வந்து அந்த டைமில் ஒரு மூணு நாலு படம் வரிசையாக பண்ணுறதா இருந்தது.
வேணாம் வேணாம்னு சொல்கிறேன்.
அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த படத்துக்கு இமீடியட்டாக கால் ஷீட் கொடுத்து எங்களை இது பண்ணார். அப்புறம் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் வந்து ஓப்பனாக பேசணும்.
வேணாம் பார்க்குறேன்.
அதான் மனசில் தோணுனதை இப்போ பேசினார் பாருங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி.
தண்ணி சாப்பிடணும். அதான் அதான் விஜய் அண்ணன் ஒரு மாதிரி.
அது தவிர அது அவர் வந்து ஒரு எங்கள் மேலே இருக்க ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாரும் பேசினார்.
சரி, அப்புறம் பேசுகிறேன்.
அதை தவிர எதிர்க்க ஒரு தப்பு நடந்தால் அதை பற்றியும் பேசணும். அந்த அளவுக்கு ஓப்பனாக மனசு அதை யோசிக்காமல் பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, யோசிக்காமல் பேசணும்.
ம். சரி, அப்புறம் பேசுகிறேன்.
ஆனால் வந்து அதை யோசிக்காமல் இல்லை, பேசுகிற விஷயம் யோசித்து பேசுகிற விஷயம். ஆனால் அதனால் நடக்கிற அதனோட அதனோட ரிஃப்ளெக்ஷன் இருக்குல்ல, அதனால என்ன பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் பேசுகிற தைரியம், அந்த கட்ஸ், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது படத்தில்.
ம் ம். ம். ஆ, சீக்கிரம் வாங்க.
இது யார் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப எங்களுக்கு டிஆர் சார் தான் ஞாபகம் வந்தாங்க.
ம்.
பண்ணுவாரா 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 சரின்னு சொல்லிட்டு என் அசிஸ்டன்ட் செல்லதுரம் மூலமாக ட்ரை பண்ணோம். போன உடனே அவர் உட்கார வச்சுட்டு சார் நீங்கள் பண்ண சொன்னோன்னா அவர் முதல்வன் பற்றி பேசுகிறாரு, டிஜிட்டல் கேமராஸ் இன்றைக்கி கேமராவோட வளர்ச்சி அதை பற்றிலாம் பேசுகிறாரு.
ம், சரி. ம். ம்.
ஒன் ஹவர் ஆச்சு. மறுபடியும் சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணால் மறுபடியும் அதே பேசுகிறாரு. அதாவது இல்லை வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் மீட் பண்ணோம். அப்புறம் அவருக்கு மனசு, அப்புறம் நான் புரிஞ்சுட்டேன் உள்ள அவர் மனசு என்ன இருக்குது, நம்மளையே இவன் கூப்பிட்றான், அதான் நம்ம படத்தை உட்கார ஒரு கேரக்டர் கொடுத்து கலாய்க்க போகிறாங்களா. ஸோ அந்த தெரிஞ்சது எனக்கு. அவர் மனசில் நினச்சாலும் தெரியல, அந்த மாதிரி இருந்தேன். அவர்கிட்ட வந்து இதுக்கு இல்லை வந்தது. ஏன்னா திருப்பி திருப்பி ஒருத்தர்கிட்ட போகிறதுக்கு காரணம் இந்த கேரக்டர் இவர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மனசில் இருக்குது. அது இன்னும் ஒரு அவர் பண்ணலன்னா இது ஏதோ ஒரு விஷயம் இழந்தனா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவர் ஒரு படத்தோட பெரிய பலம் அதுதான். அவர் எப்போ இந்த படத்தை ஒத்துட்டாரோ அப்போ தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இவ்வளோ நமக்கு அவரை வந்து எவ்வளோ வீரமானவர், எவ்வளோ துணிச்சலானவர், துணிஞ்சு பேசினாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த ஒரு அபிநந்தன் சொல்லிட்டு இப்போ தான் ஒரு இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு பையன், ஒரு கேமராமேன், அவனால் இந்த ஸ்பாட்டில் சார் லைட்டு சரியில்லை, எங்கள் ஸ்பாட்டில் இல்லை, ஓ சாரின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் மறுபடியும் நிற்பார். இப்போது மற்றதுக்கெலாம் இல்லை, ஒரு சின்ன டயலாக்ல ரெண்டு வரி மாற்றினா கூட இது மாற்றிக்கலாமா வேணாமா வேணாம் பண்ணலாம், எடிட்டில் வேணால் தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துலேயே என்ன நடந்ததுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்த ஸ்பேஸ் தான். இப்போது இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு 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 இடத்துல என்ன டயலாக் பண்ணுறா நிற்கல, என்ன பண்ண என்ன பண்ண சொல்லி Vijay Sethupathi கிட்ட போய் உட்காந்து பேசினப்போ ஒரு சின்ன ஒரே ஒரு நான் ஒரு லுக்கு விட்டு காமிச்சார், அது போதும். அது அது வந்து ஒரு ரெண்டு பக்கம் டைலாக்கும் அது சமமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மடோனா மடோனா வந்து ஒரு வெரி வெரி ரியலிஸ்டிக், ஒரு சிஸ்டமேட்டிக்காக எல்லாத்தையும் விஷயத்தையும் புரிஞ்சு வச்சேன்னா மற்ற ஹீரோங்களாம் நான் பண்ணும்போது சோகமாக இரு, இந்த இடத்துல ஷையாக இரு, இந்த இடத்துல இப்படி பண்ணு, கொஞ்சம் கொஞ்சம் பொறாமை காட்டு அப்படின்லாம் பேசணும். இவங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக இதுக்கு முன் சீன் அடுத்த சீன் எல்லாத்தையும் கேட்டுட்டு நடிக்கிற ஒரு very very systematic actors. And கண்டிப்பாக படத்தில் ரெண்டு மூணு இடத்துல கிளாப்ஸ் வாங்குவாங்க அவங்க நடிப்புக்காகவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து விக்ராந்த். விக்ராந்த் வந்து அவர் வந்து பல படத்தில் பெரிய ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஆனால் அவர் இந்த படத்தில் பண்ண நல்லாயிருக்கும். அதாவது நம்ம ஒரு ஆசைப்படணும். நம்ம ஆசைப்படுறது வந்து ஒரு பணத்துக்காகவோ இல்லை மற்ற விஷயத்துக்காக இல்லை. நம்ம படத்தில் நான் சு சுபா கபிலன் வைரமுத்து உருவாக்குன அந்த கேரக்டர்ஸில் இங்கே இதில் யார் பண்ணா நல்லா, இவங்க பாடி ஒரு விக்ராந்த் பண்ணா நல்லா இருக்கும். சரி போய் கேட்போம், அவர் இவ்வளோ ஹீரோ நடிச்சார், இந்த ரோல் பண்ணுவாரா? சின்ன ரோல்லாம் அப்படின்னா இல்லை, இந்த ரோல் இவர் பண்ணுவாரா? சரி கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்க்குறோம். பண்ண வந்தார். உடனே வந்து அதை கேட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்காட்டி ரவுண்ட் லாஸ்ட் வந்தார். வந்துட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னார். ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து விக்ராந்த் வந்து Vijay Sethupathi க்கு டிஆர் சாருக்கு ஒரு சரியான ஒரு போட்டியாக அந்த படத்தில் அவரோட நடிப்பு இருக்கும். அவர் பேசின வசனங்களும் அவரோட நடிப்பும் இருக்கும். பாண்டியராஜ் சார் ஃபோன் பண்ண உடனே என்ன கதை கூட கதை சொன்ன கதையெல்லாம் வேணாம், நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் பண்ணுறேன். அது அதுதான் ஒரு பாண்டி சார் கண்டிப்பாக ஒரு ரோல் நல்லா ரசிப்பீங்க. அது இது மாதிரி சொல்லணுன்னா எனக்கு ரொம்ப நிறைய பேச வேண்டியிருக்கும். ஆகாஷ் எங்கள் அந்த பள்ளத்தில் அயனில் பள்ளத்தில் போய் விழுந்தாரு, திரும்பி எங்கே காணோம் காணோம்னு ரொம்ப தேடிட்டு இருக்க விஷயம். ஏன்னா அவர் அதுக்கப்புறம் எதுவும் தமிழ் தமிழும் பண்ணல, தெலுங்கும் பண்ணல, இங்கே பாம்பேயில் ரொம்ப பிஸியாக இருந்தார். இங்கே என் படத்தில் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் கேரக்டர் கே தேவைப்படுது ஒரு ரோலுக்கு. ஷூட் ஒரு நார்த் இந்தியனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றப்போ நாங்கள் அப்புறம் கேட்டோம். இமீடியட்டாக ஃபுல் டேட்ஸ் எப்போ வேணால் கூட வரேன்ற மாதிரி ஆகாஷ் வந்துட்டார். ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக. இப்போ நீங்கள் வந்து அயனில் வேறு மாதிரி பார்த்துருப்பீங்க அவரை, ஒரு ட்ரக் அடிக்ட் அந்த மாதிரிலாம், ட்ரக் டீலர் மாதிரி. இதில் ரொம்ப ஸ்டைலாக வேறு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு. அப்புறம் சுபா அண்ட் கபிலன் வைரமுத்து அவங்களாம் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஒரு பெரிய பலம், கதை கதை திரைக்கதை வசனம் அது மாதிரி படம். இப்போ ஒரு அதை மீறி பார்த்தீங்கன்னா அபிநந்தன், கிரண் கிரண் ஒரு ரொம்ப ஹியூஜாக ஒரு செட்டு போட்டிருக்காரு. நீங்கள் அந்த செட்டு அந்த படத்தில் இருக்க அந்த ட்ரைலர்லேயே வருது. நீங்கள் எந்த ஸ்டுடியோவும் அவ்வளோ பெருசு இந்தியாவிலே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு சேனல் ஸ்டுடியோ அவ்வளோ பெரிய சேனல், அதாவது ஃபுல் பில்டிங் இருக்கலாம், பத்து அடுக்கு பில்டிங் இருக்கலாம், ஆனால் ஒரு ஃப்ளோரே அந்த அளவுக்கு ஒரு அந்த பிசிஆர் ரூம், அது பக்கத்தில் வந்து அந்த ஸ்டுடியோ, அந்த இது பின்னாடி இருக்க மற்ற டிஸ்கஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாமே ஒரே ஃப்ளோர். சினிமாவில் நம்ம ஒவ்வொரு ஃப்ளோராக போய் காட்ட முடியாது, நம்ம ஒரு ஃப்ரேம் வச்சா எல்லாமே அடங்கணும். அது மாதிரி ரொம்ப ஒரு சூப்பர் செட்டு போட்டிருக்கார். படத்துலேயே ஒரு முக்கியமான ஒரு ரோலாகவும் ரோல்லையும் பண்ணியிருக்கார் கிரண். அப்புறம் ஆண்டனி, இப்போ நீங்கள் அந்த ட்ரைலரை பார்க்குறீங்க, அந்த ட்ரைலரை பார்த்துட்டு எல்லாம் சூப்பர் கீப்பர்னா என்ன பண்ணுவீங்க? Vijay Sethupathi நல்லா பேசியிருக்காரு, டிஆர் சார் நல்லா ஜம்ப் பண்ணார், இது பண்ணார், நல்லா நடித்தார், பவர் கொடுத்தாரு. அப்புறம் ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லுவீங்க. ஆனால் அது உண்மையான ஹீரோ யாருன்னா வசனம் நல்லா, அஃப்கோர்ஸ் வசனம் சூப்பராக இருந்தது அதில் அப்படிதான். ஆனால் உண்மையான ஹீரோனா இதெல்லாம் தொகுத்து, இது எல்லா விஷயத்தையும் தொகுத்து இதை வந்து கரெக்டான அதுக்கு ஒரு சவுண்ட் போட்டு அது கரெக்டான இடத்துல பிரேக் பண்ணி எடுத்துகிட்டு போன ஒரு முக்கியமான ட்ரெய்லரில் வந்து ஒரு ஒரு வசனம், ஒரு ஆதி மியூசிக் டைரக்டர் ஹிப்ஹாப் தமிழா எடிட்டர்னா மெயின் ஹீரோ அந்த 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 ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் ஆண்டனி தான் ஹீரோ. அது மாதிரி எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ பேசுனவங்க எல்லாரும் உட்காந்துட்டு என்ன பண்ணாங்க, எல்லாரும் வார்த்தையிலும் K V Anand K V Anand K V Anand எல்லாம் சும்மா சும்மா என்ன சொல்ல வரேன், இதுக்கெல்லாம் இவங்களாம் இல்லைன்னா இந்த படம் இல்லை. இந்த படத்தை வந்து என்னோட ஒரே வேலை இந்த கதை, இந்த படம் எப்படி வரணும், என்ன சொல்ல வரணும்னு சொல்லிட்டு இவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேசின விதம் தான். ஆனால் அவங்களோட நீங்கள் பார்க்குறது ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் இவங்களோட ஒரு ஒரு ஏஜிஎஸ் சகோதரரோட ஒரு நம்பிக்கை, ஒரு அவங்க எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட், இந்த படத்தில் நடித்த Vijay Sethupathi யிலேருந்து டிஆர் சார், டிஆர் சாரோட சப்போர்ட், அதாவது கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து புதுசாக ஃபஸ்ட்டு படம் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டு போனது, நடித்த இந்த அதை தவிர நடித்த மற்ற எல்லாரும் டெக்னீஷியன்ஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்தது தான் அந்த படம் ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்திருக்கு. ரொம்ப தைரியமாக ஒரு நல்ல படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தலை நிமிர்ந்து பேசுகிற ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கு இந்த படம். இதை மீறி உங்களோட ஆதரவும் இதுவும் வேணும். அப்புறம் இந்த படத்தில் வந்து இன்னொரு கடைசியாக சொல்லணும்னா, இந்த படத்தில் இது நான் இவங்களாம் நாங்களாம் ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. ஸ்டேஜில் உட்காராத இந்த படத்துக்காக உழைச்ச அசிஸ்டன்ட் கேமராமேன், அசிஸ்டன்ட் ஆர்ட் டைரக்டர்ஸ்லேருந்து என்னோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் கடைசியாக ஒரு இருபது நாள் அவங்க தூங்க தூங்கலை, அந்தளவுக்கு உழைச்சிருக்காங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜர் வெங்கட், லோகு, ஜாக்கி, அது மாதிரி ஒன்று, அது ஒரு பெரிய படம் ப்ரொடக்ஷனில் இருக்குது. இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பெரிய ஒரு டீம். அதிகப்படியாக நீங்கள் கேவி ஆனந்த் கேவியான வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பேசினப்போ. இல்லை, இது இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த படம். நாங்கள் இந்த இந்த படத்தை இந்த படத்தை எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு உங்கள் எதிர்க்க தலை நிமிர்ந்து நிற்கிறோம். உங்களோட ஆதரவு தேவை. நன்றி.